ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு September 28 group 2 exam நடக்க போகுது. ஸோ எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா யோசித்து ஆன்சர் போட்டுட்டு வாங்க. ஸோ எக்ஸாம் சென்டருக்கு வந்து 8:30க்கே போயிடுங்க. அங்கே போர்டு வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு உங்கள் ஹால் எங்கே இருக்குதுன்னு செக் பண்ணிட்டு நீங்கள் 9 o'clock கரெக்டாக உள்ளே போய் உங்கள் சீட்டில் உட்காந்துக்கோங்க. அடுத்தது எக்ஸாம் ஹாலுக்கு வந்து வாட்டர் பாட்டில், நார்மல் வாட்ச் கட்டிட்டு போகலாம், எடுத்துகிட்டு நான் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது 2 பால் பாயிண்ட் பென்னு, உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபு, அதாவது ஓட்டர் ஐடியோ, பேன் கார்டோ, ஆதார் கார்டு எது இருக்கோ அது, அதோட ஜெராக்ஸ் ஒன்று. அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, A4 sheet ஒன்று, ஹால் டிக்கெட் 2 பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அங்கே போகும்போது ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் இது எதுக்காக அப்படின்னா, இந்த A4 sheet இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அங்கே வந்து உங்கள் ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படின்னு சூப்பர்வைசர் சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து A4 ஷீட்டில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி உங்கள் அட்ரஸ், மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு எழுதிட்டு சைன் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபோட ஜெராக்ஸ் வந்து ஒரு காப்பி வச்சுருப்பீங்க இல்லையா, அதையும் அட்டாச் பண்ணி ஒரிஜினலை காட்டிட்டு இதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸாம் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்துகிட்டு போங்க. தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு கவரில் போட்டு நீங்கள் வந்து உங்கள் பேக்கில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூம் அலாட் பண்ணுவாங்க, அதில் கொடுத்துருங்க. ஓகேங்களா? Thank you.